Hi guys, நான் தான் உங்கள் மிஸ்டர் சவுதி மாப்பிள்ள. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி கண்டென்ட்னா, இன்றைக்கி cooking கண்டென்ட் தான். இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் ஆளுங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன்று பார்த்தீங்கன்னா mochaipayer குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம், சின்ன தக்காளியாக 2 தக்காளி, காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா, நான் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் mochaipayer, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் தான் எடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறீங்க. நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா 4-5 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம்ல, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப அந்த பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு உப்பு அள்ளி கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் தக்காளி பச்சை மிளகா வெங்காயம்லாம் நல்லா வதங்கும். அது அப்பயே வந்து நல்லா தக்காளி பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா தக்காளி பச்சை மிளகா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டயத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது போட்டுக்கிடுங்க, மிளகா பொடி போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கிடுங்க. அதையும் போட்டு நல்லா மிளகாத்தூள் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இது பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து 2 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா நல்லா அந்த அளவுக்கு பொடியெலாம் நல்லா வந்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். சிம்மில் தான் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டயத்தில் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி போட்டுக்கிறேங்க. ஜீரக பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்படி அந்த மசாலா ஊட்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டயத்தில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க வந்து மொச்சை பயிரை போட்டுக்கணும். நம்ம எந்த கம்பெனி எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபவா பீன்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருக்கோம். அது கம்பெனி நேம் வந்து நியூ கார்டன் சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்த கம்பெனி தான். அந்த கம்பெனி நம்ம யூஸ் பண்ணுறோம். அது நல்லா இருக்குது. கழுவி வச்சுருக்க அந்த மொச்சை பயிரையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்றோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லிம் வந்து இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஸ்லிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா மசாலா சேரும். அதில் சேர்ந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கனால உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நல்லா குழம்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு. இப்போ இந்த டயத்தில் வந்து என்ன பண்ணணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குழம்பு நல்லா சூடு பண்ணணும். நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye guys.